எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீராம். நான் இப்போ வந்து நடந்து முடிஞ்ச ஜேஇஇ மெயின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து சிக்ஸ் தேர்ட்டி டூ ரேங்க் வாங்கியிருக்கேன். என்னோடய பர்சன்டேஜ் ஸ்கோர் வந்து ninety nine point nine six nine. இப்போ வந்து நான் இந்த எக்ஸாமுக்காக டூ இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது லெவன்த் ஸ்டார்டிங், டென்த்து போர்டு எண்டில் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். ஏன் நான் வந்து டென்த் எண்டிங்கில் தான் ஆகாஷில் அட்மிஷன் போட்டேன் லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறதுக்கு. இங்கே வந்து ஃபஸ்ட்லேருந்தே டீச்சர்ஸ் வந்து நான் எனக்கு வந்து புரிகிற மாதிரியே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து நான் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் எல்லாத்தையும் புரி ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு இங்கே படிக்கிறது. அண்ட் இங்கே கொடுக்குற மெட்டீரியல்ஸ்லாம் வந்து அட்வான்ஸுக்கு அட்வான்ஸ் ஜேஇ அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அதை அந்த அட்வான்ஸ் லெவலில் கொஷின்ஸ் போட்டு போட்டு எனக்கு மெயின்ஸ் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து இங்கே நான் ஏதாச்சும் கிளாஸ் மிஸ் பண்ணிட்டேன்னு ஐ டியூட்டர்னு ஒரு ஆப்பில் வந்து வீடியோ லெக்சர்ஸ் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து இவங்க டெஸ்ட்ஸு ரெகுலராக டெஸ்ட் வச்சுட்டே இருந்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அட் the end time வந்து F T S score three hundred ரெண்டு டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணாங்க, ஒரு செட் ஆஃப் டுவெண்ட்டி டெஸ்ட் கிட்ட. அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த டூ இயர்ஸ் ப்ரிப்பரேஷனில் என் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தே வேர் ஹெல்ப்ஃபுல்.
பட் உங்கள் கிளாஸ் சிலபஸும் பைஜூ சிலபஸும் எப்படி டேக்கிள் பண்ணீங்க ரெண்டு?
ஆக்சுவலி ரெண்டுமே நான் சிபிஎஸ்சியில் படிக்கிறதுனால ரெண்டுமே சேம் தான். இங்கே எடுக்கிற ஸ்பீடு வந்து ஆல்மோஸ்ட் வந்து என்னோடய கிளாஸில் கோ கோயின்சைட் ஆச்சு. அதனால் நான் ஸ்கூல் எக்ஸாமுக்குலாம் மோஸ்ட்டாக படிக்கவே மாட்டேன். ஆக்சுவலாக இந்த இந்த exam தான் படிப்பேன். ஏன்னா எனக்கு ஸ்கூல் exam வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இங்கே இப்போ படிக்கிறதுனால.
Uh, sixty-five. He is from Tirunelveli. And uh, coming to the Coimbatore city region, one of our top M A is sitting over here. He is the one of the topper of Coimbatore city. He has secured All India rank six hundred thirty-two. So this is
so யாருனாலும் ஸ்டேட் போர்டாக இருக்கட்டும், இல்லை மெட்ரிகுலேஷன், ஐசிஎஸ்சி யார் இருந்தாலும் அந்த கான்செப்டை தெரிஞ்சு ஒரு இன்ட்ரெஸ்டோட பேஷனோட நான் ஐஐடிக்கு போகணும்னு படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் அது கிளியர் பண்ண முடியும்.
ஏங்க ஆகாதீங்க.
சார் இங்கே பார்க்கல எல்லாரும். Sir sir.